Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். Driving without a helmet is a crime. It is also dangerous. தலைக்கவசம் அணியாமல் வாகனம் ஓட்டுவது குற்றமாகும், மேலும் ஆபத்தானதாகும்.
மட்டக்களப்பு பிரதான நெடுஞ்சாலையில் வீதி பாதுகாப்பு சமிக்ஞையை மீறி மோட்டார் சைக்கிளில் அதிவேகமாக வந்த இளைஞர் வாகன கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளார். இவர் பலத்த காயங்களுடனும் முகம் சிதைவடைந்த நிலையிலும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
என்னடா மச்சான் இவனில் வருவானிலா?
ஓம்டா, இன்னும் காணல. என்னடா மச்சான் இவன் பைக்கில் வாரான்? என்ன எடுவடாதி. என்ன மச்சான் புது பைக் எல்லாம் எடுத்திருக்கா போல, நெக்ஸ்ட் என்ன பிளான்?
அவனுக்கு என்னடா பிளான்? பைக் வாங்கிட்டான், இனி நம்மளை வெட்டி திறமையோட சுற்றுவான்.
அப்படியெல்லாம் இல்லை மச்சான், நம்ம அதே மாதிரி தான். எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான். அதே லாங் ட்ரிப் பண்ணி போகிறோம் போகிறோம் தான். பழைய பைக்கோ அது புது பைக்கோ.
டேய் சதீஷே.
ஏ சதீஷி, என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம் இஞ்சால பக்கம்?
நான் புதுசாக பைக் வாங்கியிருக்கேன் தானே, அந்த பொறாமையில தான் ஆள் வந்திருக்கிற போல நம்மளை கழுவி கழுவி ஊத்து.
உண்ட பைக்கே லோன்லாம் போகுது, இதுக்குள்ள உனக்கு ரம்யா கேட்குதா?
ரம்மியா எனக்கு மட்டும்தான், நீ என்ன வேணா பண்ணிக்கோ பார்க்கலாம்.
டேய் டேய் டேய், நீ பைக் வச்சிருக்கானே, ஆமாண்டா இப்போ ரேஸுக்கு வாடா.
மச்சான் ரிஸ்க் விட்டுறித வேணாம்.
அந்த கதை இல்லை, ஓடுற ரேஸ் ஓடுறான். ரம்மியா எனக்கு தான், வார பிரச்சனையே புற பார்ப்போம்.
சிஸ்டர், இந்த சிஸ்டர் எடுங்க. ஓ கோட்.
என்ன நடந்த டாக்டர்? என் பிள்ளைக்கு என்ன டாக்டர் நடந்த?
அம்மா, உங்கள் பையனோட முகம் இப்போ கடுமையாக சிதைஞ்சிருக்குது. இதை விட்டு வேற ஒரு முகம் தான் இப்போ நம்ம அவசரமாக மாற்றியா.
ஐயோ, இப்ப நான் என்ன டாக்டர் செய்யறேன்? ஏதாவது செய்யுங்க டாக்டர், ஏதாவது செஞ்சு என் பிள்ளைய காப்பாத்துங்க டாக்டர். ஏதாவது செய்யுங்க டாக்டர், ஏதாவது செஞ்சு என் பிள்ளையோட உயிரை காப்பாத்துங்க டாக்டர். அவன் உயிரோட இருந்தாலே எனக்கு போதும்.
அம்மா, இதுவே நீங்கள் வந்து இதை வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு பெரிய அளவில் செலவாகும். ஆனால் நீங்கள் வந்து ஒன்றும் யோசிக்க வேணாம். ஏன்னு சொன்னால் நமக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஒன்று வந்துருக்குது. அந்த பையன் வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தாங்கன்னு சொன்னால் அப்படின்னா காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அவன் இப்போ வந்து கடவுளை அவனோட உயிரை எடுத்துட்டேரு, நம்ம ஒன்றும் பண்ணிக்க முடியாது. அவனுடைய முகத்தை வந்து உங்களுடைய பையனுக்கு வேணும்னு சொன்னால் நம்ம ஃப்ரீயாகவே போட்டுக்கலாம். ஏன்னு சொன்னால் அவன் வந்து அந்த பையன் வந்து உயிரோடு இருக்கும்போது அவர் வந்து அவரோட உடல் உறுப்புகளை தானம் செய்கிறதுன்னு சொல்லி எங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எழுதி தந்திருக்காரு. அதனாடி அவருடைய முகத்தையும் நம்ம அவங்களோட பையனுக்கு வந்து ஃப்ரீயாக ஒரு செலவும் இல்லாமல் போட்டுக்கலாம். இதுதான் நம்ம பண்ணிக்கணும். இது வேறு வழியில் நம்ம இதை தான் பண்ணிக்கணும். இதையே பண்ணுவோம், சரியாம்மா?
கடவுளே, நான் என்னதான் செய்ய போறேன்? என் பிள்ளையோட முகம் மாறிடுமே. நான் இனி எப்ப அவனை எப்படி பார்க்கிறேன்?
ச்சே, அன்னைக்கு மட்டும் நான் அந்த ஆம்புலன்ஸுக்கு வழியை விட்டு பைக்கை ஓடிந்தா இப்போ எந்த முகம் என்னட்ட இருந்திருக்கும். இன்னொரு உயிரும் பறி போயிருக்காது. எல்லாம் என்ட பிழை தான். நான் கவனம் நான் பைக் ஓட்டுனது தான் இதுக்கு காரணம்.